எல்லாத்துக்குமே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு தனிமையின் பாதை உண்டு. அந்த தனிமையின் பாதையில் வந்து நிறையா பாதையில் என்ன செய்ய வேண்டி வரும், நமக்கு நான் நடந்து போகணும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு விதத்தையும் நான் நிறைய சொல்லுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நிறையா என்ன செய்யணும், வறட்சிகள் உண்டு, பாடுகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. ஆனாலும் கர்த்தர் அவைகள் நின்று விடுதலை பண்ணுவார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேக அநேகமாக இருக்கும். ஆனாலும் ஆண்டவர் நினச்சிவார் அதிலெல்லாம் நின்று ஏசப்பா என்ன செய்வாங்க, விடுதலை பண்ணுவாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, சோர்ந்து போகாதீங்க. எந்த எல்லா ஊழியக்காரங்களுக்கும் தான் ஏசப்பாவுக்கும் அதே தான். ஏசப்பா அப்படியே தனிமையான பாதையில் நிறைய நடந்து வந்தாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்யுங்க, ஆண்டவரை நினச்சிங்க இறுக பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் இறுக பற்றி கொண்டுங்க. மேலே வரும்போது கர்த்தர் உயர்த்துவார். யோசேப்புக்கு வந்துச்சுல பிரச்சனை, யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினாரா இல்லையா? அதே போல் எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் பிரச்சனைகள் உண்டு. ஆனால் எல்லாற்றுக்கும் மத்தியில் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். ஆமென். அது பெரிய ஒரு அதிபதியை கர்த்தர் மாற்றினார். ஆனால் தேவ பிள்ளைகளாகி நீங்கள் எதையும் கர்த்தர் நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, பயப்படக்கூடாது. கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிறார், பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். இப்போ ஒரு பாட்டு. தனிமையின் பாதையில் தகப்பனை உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. தனிமையின் பாதையில் தகப்பனை உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. ஆ எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனான், இதற்கு ஈடு என்ன தருவேனான், இதற்கு ஈடு என்ன தருவேனான், இதற்கு ஈடு என்ன தருவேனான். சோர்ந்து போகும் நேரங்களில் எல்லாம் மார்போடு அணைத்து கொண்டீரே, சோர்ந்து போகும் நேரங்களில் எல்லாம் மார்போடு சேர்த்து கொண்டீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. ஆ எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனான், இதற்கு ஈடு என்ன தருவேனான், இதற்கு ஈடு என்ன தருவேனான், இதற்கு ஈடு என்ன தருவேனான். உடைக்கப்பட்ட நேரங்களில் எல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே, உடைக்கப்பட்ட நேரங்கள் எல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. தடுமாறும் வேளையில் எல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. தடுமாறும் வேளையில் எல்லாம் தகப்பன் போல சுமந்து கொண்டு சென்றீரே. ஆ எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல். இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான். பலர் சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. ப- பலர் சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. உம்முள்ளத்துக்குள் என்னை வரைந்தீரே, இதற்கு ஈடு என்ன தருவேன் நான். உம்முள்ளத்துக்குள் என்னை வரைந்தீரே, இதற்கு ஈடு என்ன தருவேன் நான். தனிமையின் பாதையில் தகப்பனை உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. தனிமையின் பாதையில் தகப்பனை உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ, என்னை சுமந்ததை நான் மறப்பேனோ. கர்த்தர் நம்மை சுமக்கிற தேவன். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை தோள் மேல் சுமந்து செல்வது போல் நம்மளையும் ஆண்டவர் தூக்கி சுமக்கிறார். கர்த்தர் பெரியவர், ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப நல்லவர். நம் தக தாயினை தாயை போல் உன்னை தேற்றுன்னு சொன்ன கர்த்தர் தாயிலும் மேலானவர் நம்ம ஏசப்பா. அவர் மேலே அன்பு வைங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.